சுவாமியே சரணமையப்பா. இந்த மலைக்கு வரும்போது நீ உன் காலணிகளை மட்டுமல்ல, உன் அகந்தையையும் உன் கோபத்தையும் உன் பொறாமையையும் கழற்றி வைத்துவிட்டு வரவேண்டும். இங்கே நான் கடவுள் மட்டுமல்ல, நீ உன்னை அறிந்து கொள்ளும் கண்ணாடி, உன் கஷ்டங்களை கேட்கும் மௌனம், உன் கண்ணீரை துடைக்கும் நம்பிக்கை. நீ கேட்கிறாய், சுவாமி, என் வாழ்க்கை ஏன் இப்படி போகுது என்று. நான் சொல்கிறேன், உன்னை உடைப்பதற்கல்ல, உன்னை உருவாக்குவதற்கே இந்த பாதை. பதினெட்டு படி ஏறுவது ஒரு பயணம் இல்லை, அது உன் உள்ளுக்குள் நடக்கும் யுத்தம். ஆசையை வென்று, அகங்காரத்தை அடக்கி, பொய்களை துறந்து உண்மையோடு நிற்பதற்கான சத்தியம். இங்கே ஜாதி இல்லை, மதமில்லை, பணமும் பதவியும் என் முன் தலைகுனியும். மனதில் தூய்மை இருந்தால் நீ அரசனாக இருந்தாலும் பிச்சைக்காரனாக இருந்தாலும் எனக்கு ஒன்றே. விரதம் உடலுக்காக அல்ல, விரதம் மனதுக்காக. உணவை கட்டுப்படுத்துவது சுலபம், ஆனால் நாக்கை, கண்களை, எண்ணங்களை கட்டுப்படுத்துவதே உண்மையான தவம். நீ விழுந்தால் கவலைப்படாதே, எழுந்து நடக்க கற்றுக் கொடுக்கத்தான் நான் உன்னை இங்கே அழைத்தேன். உன் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் ஆசிர்வாதம் இருக்கிறது. நம்பிக்கையோடு வந்தவரை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். பயம் விட்டு வா, பாரம் இறக்கி வா, உன்னை ஒப்படைத்து வா. மலை உச்சியில் என்னை பார்க்கவில்லை என்றாலும் உன் உள்ளத்தில் ஐயப்பனை உணர்ந்தால் அதுவே உன் உண்மையான தரிசனம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.